மாப்பிள, நைட்டு என் செல்லு எதுவும் பாத்தியாயா? செல்ல காணாமியா.
போச்சா? ஐயா, நேற்று ஒரு கட்டிங் போட்டோன்னே தலையில ஆடுற, மேலே எங்கேயும் குதிக்கிற. ஆ? ஒரு குவார்டர் அடிச்சுக்க வாயா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா என்னை அந்த பேச்சு பேசுற, சுத்தி இருக்கவங்க கூட பூரா அம்பளுக்குற. ஆ? நீ சரிப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு நான் அப்பயே வீட்டுக்கு வந்துட்டியா? ரெண்டாவது எவங்க கூட போனையோ, எங்க போய் செல்ல தொலைச்சியோ, கடைசி யாரோட போனே அவனை போய் கேளு. ஓ, நைட்டு கூப்பிடுறேன், போதையில பெரிய இவன் கணக்கா பேசினியா. காலையில செல்ல காணாம் பெல்ல காணான்ட்டு வரேன், விளங்காதவன். உனக்கு இதெல்லாம் வேணும்டா. காலையில குளிச்சுட்டு பட்டைய வேற போட்டு வந்துட்டியான், மானம் கட்டவன்.
ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை செல்ல தொலைச்சிருக்கேன். எங்கிட்ட பாரி போய் உட்காந்து குடிச்சிருப்பேன். அங்கே வேணா செல்ல களவாண்டு கூட்டிருப்பேன். இந்த உன்னைய கேட்டு வந்துட்டேன் பாத்தியா? இதே சோழி தான் உனக்கு.
ஆமாடா, இனிமே இவங்க கூட போக கூடாதுடா, வெளியில கொண்டு போய் மாட்டி விட்டுருவான்.
மாப்பிள, நீ குடிக்க போகும்போதெல்லாம் செல்ல தொலைச்சிடுற. ஒன்னு குடிய விட்டு நான் செல்ல எடுத்து போகாதயா.